cinema க்கும் வானொலிக்கும் இருக்கிற அந்த தொடர்பை பத்தி சொல்லுங்க சார்.
காட்சி ஊடகத்துக்கும் வானொலி ஊடகத்துக்கும் என்ன சிறப்பு அப்படின்றது, காட்சி ஊடகம் வந்து வானொலி ஊடகம், அதாவது ஒலி ஊடகத்துக்குள்ள எதை வேணாலும் சாதிக்க முடியும், எதை வேணாலும் செய்ய முடியும். ஆனா காட்சி ஊடகத்துக்குள்ள அப்படி பண்ண முடியாது. அதுதான் வானொலிக்கான சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு காட்சி, ஒரு கொடைக்கானல் மலை மேல ஒரு பேருந்து போயிட்டு இருக்கு, இதை நீங்க காட்சியில காட்டுறீங்க. இப்போ பேருந்து போறத பேருந்து சத்தத்தை வச்சே நீங்க வந்து வானொலியில சொல்லிடலாம், போகிற அப்படி. ஆனா காட்சியில காட்டும் போது உண்மையான ஒரு பேருந்துக்கு பின்னாடி நீங்க போகணும், ஒரு ட்ரோன் ஷாட் வைக்கணும், அது அப்படியே காட்டுது.
ஆமா.
இதே இடத்துல அந்த திடீர்னு அந்த பேருந்து அந்த மலையிலிருந்து உருளக்கூடாது, நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பி தவறி உருளுது. இதை டம் டும் டம்னு சொல்லிட்டு ஒரு அந்த எஃபெக்ட் வச்சு வானொலியை காட்டிடலாம். வானொலி அந்த பேருந்து திடீரென்று மலை மேலிருந்து உருண்டு விழுந்தது அப்படின்றத ஒரு விவரணை பிளஸ் அந்த எஃபெக்டோட காட்டலாம். ஆனா காட்சியில நினைச்சு பாருங்க, உண்மையான பேருந்து உருட்டி விடணும் அல்லது கிராஃபிக்ஸ் பண்ணணும். கிராஃபிக்ஸ் பண்றதுக்கு ஆகிற செலவுல உண்மையான பேருந்து உருட்டி விட்டுறலாம், அந்த அளவுக்கு செலவு.
ஆமா சார்.
இதுக்கு அடுத்து தான் இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு அந்த மீட்பு பணிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்பு பணிகளுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வருது, டுபு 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 டுபுன்னு ஒரு சவுண்ட் எஃபெக்டை போட்டு ஹெலிகாப்டர் வர்றதை சொல்லிடலாம். ஆனா இங்க வந்து அதை பண்ண முடியாது. நீங்க உண்மையாலுமே ஹெலிகாப்டர் கொடுக்கணும் அல்லது கிராஃபிக்ஸ் பண்ணணும் மறுபடியும். ஸோ அப்போ பாருங்க, ஒரு ஒரு விவரணையை நீங்க காட்சிப்படுத்தும் போது எவ்வளவு செலவாகுது, அதே விவரணை வானொலியில கொடுக்கும் பொழுது எப்படியான ஒரு எளிதாக நம்ம பண்ணிடுறோம் அப்படின்றது இல்லையா? அதாவது காட்சி, அந்த காட்சியை ஓட வர்றது இருக்கு இல்லையா வானொலியில, அதை கேட்கிற நேயர்களுக்கு அந்த ஹெலிகாப்டர் வெவ்வேறு ஹெலிகாப்டரா இருக்கும், அந்த பேருந்து வெவ்வேறு பேருந்தா இருக்கும், உருண்டு விழுந்து வெவ்வேறு வடிவங்கள் உருண்டு விழுந்திருக்கும்.
ஆமா சார்.
ஆனா காட்சியில் நீங்க பார்த்ததும் இப்ப பொன்னியின் செல்வன் வந்த கதை தான்.
அது மட்டும்.
செல்வன்ல வந்து வந்தியத்தேவன் குதிரையில டக்குடு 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 டக்குன்னு ஓடுறான்னா அவனுடைய சிக்ஸ் பேக் உடம்புல குதிரையில உட்காந்துட்டு ஓடுறான்றத அந்த வானொலியில அந்த குதிரை அந்த குழம்பு சத்தத்தோட காட்டுறது, அதை சொல்லும் பொழுது அந்த காட்சியை தன் மனதில விவரிச்சிருக்கிறவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி அந்த குதிரையை நினைச்சுக்குவான். வந்தியத்தேவன் இப்படி இருக்கிறவான்னு நினைச்சுக்குவான். கல்கி வந்து வந்தியத்தேவன் அவ்வளவு சூப்பரான ஒரு கேரக்டரா இது பண்ணியிருப்பாரு. காட்சியில பார்க்கும்போது என்னடா அது வந்தியத்தேவன் இப்படி இருக்கு அப்படி நான் நினைச்ச மாதிரி இல்லையே, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்த்துருவான். அதுதான் அந்த காட்சி ஊடகத்துக்கும் ஒலி ஊடகத்துக்கும் உண்டான ஒரு வேறுபாட்டுல சிறப்புன்றது.
ஆமா.
ஒலி ஊடகத்துல மிக குறைந்த செலவுல நீங்க வந்து பல இதை பண்ணலாம், விளையாடலாம். நீங்க அது கேட்கறவங்களை வந்து அப்படியே மயக்கி உட்கார வச்சிடலாம். காட்சி ஊடகத்துல நல்லா இல்லைன்னு வைங்களேன், என்ன நான் வேற மாதிரி எல்லாம் இருக்கும்னு நினைச்சேன், இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்ட்டு சொல்ற அப்படி ஆயிடும்.